வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் ரொம்ப ஒரு முக்கியமான சினிமாவுக்கு பின் ஒளிந்திருக்கக்கூடிய இந்த சமூக அரசியல் காரணிகளை பற்றி பேச போகிறோம். இன்றைக்கி அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு ஒரு காவலாளி, ஒரு ஒரு ஏழை பணியாளர்னு வச்சுக்கலாம். அந்த தொழிலாளியை வந்து காவல்துறையே அடித்து கொண்டிருக்கு. இது ஒரு காவல்துறை பயங்கரவாதம், ஒரு அரசர் பயங்கரவாதத்தில் வரும். பெரும்பாலும் அரச பயங்கரவாதத்துக்கு ஏழைகள் தான் பலியாவாங்க. இந்த நாட்டில் எத்தனையோ முறை கார் வந்து நடிகர் சல்மான் கானா ஏதோ ஒரு நிறைய நடிகர்கள்லாம் அந்த பிளாட்ஃபாரத்தில் படுறதுக்கு முன்னாடி ஏறி இருக்கான். தண்ணியை போட்டு கண்ணாமண்ணான்னு ஏற்றி கால் கையெல்லாம் உடச்சிருக்காங்க. அவனுங்களெல்லாம் போலீஸ் வந்து இப்படி தொட கூட செய்யாது. சார் சார் அவ்வளோ மரியாதையாக நடத்தும், ரெண்டு நாளில் பெயில் வந்துடுவான், போயிடுவான். ஆனால் இந்த நாட்டில் ஏழை எளியவர்கள் அவர்கள் மீது இவர்கள் தவறு செய்திருப்பார்கள் என்று ஒரு சந்தேக கோணத்தில் ஒரு வழக்கு ஒரு ஒரு போனால் கூட, ஒரு பிராது போனால் கூட அவன் உயிரே போகிற அளவுக்கு அடிப்பாங்க. ஏதோ நீதியை நிலைநாட்டுற மாதிரி சொல்றா, அந்த நகை எங்கே இருக்கு, அந்த பணம் எங்கே இருக்கு. தப்பு யார் செஞ்சாலும் தப்புங்க. ஏழை தப்பு செய்யலானோ, பெண்கள் தப்பு செய்யலானோ, இந்த ஜாதிக்காரன் தப்பு செய்யலானோ நம்ம சொல்லலை. ஆனால் அது ஏன் இவ்வளவு பாரபட்சமாக நடக்குது? ஒடுக்கப்பட்டோருக்கும் பெண்களுக்கும் ஏழைகளுக்கும் இங்கே எல்லாவற்றிலும் வர்க்கமும் சாதியும் மொழியும் இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யணும். இன்னைக்கு இந்த அஜித் குமார் படுகொலையின் போது எல்லாருமே சொல்றோம் கஸ்டடி டெத். அது எப்படிங்க போலீஸ் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம போய் உள்ள போய் ஒரு மண்டபத்துல புகுந்து அடிச்சிருக்கிறான் அப்படிலாம் மக்கள் கொதிக்கிறாங்க. எனக்கு இதை கேட்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மக்கள்கிட்ட அப்படி ஒரு அறச்சீற்றம் அற உணர்வு வருதுன்னு. ஆனா நான் தெரியாம கேட்கிறேன், இதே போலீஸ் இதே போலீஸ் encounter பண்ணிருச்சுன்னு வருதுல்ல, அந்த ரவுடியை encounter பண்ணிட்டாங்க, இந்த encounter உடனே நம்ம மக்கள் கொண்டாடுறான், ஏ அவனை ஒரே நாள்ல போட்டான் பாரு, இவனை இப்படித்தான்பா சுடணும், அன்னைக்கே நிக்க வச்சு சொன்னப்பா அப்படிங்கிறான். இந்த என்கவுண்டரை கொண்டாடுகிற மனநிலையை என்னென்ன சினிமாக்கள் தந்துச்சு தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் சிவாஜி காலங்களில் கூட இந்த என்கவுண்டரை கொண்டாடுற கல்ச்சர் வரல. எனக்கு தெரிஞ்சு இந்த எண்பதுகளுக்கு பிறகுதான் அதீத ஹீரோயிசம், ஹீரோவை ரொம்ப பில்டப் கொடுத்து காமிக்கணுங்கிறதுக்காண்டி இந்த ஹீரோக்கள் போலீஸ் ஆனாலே encounter பண்றது, சட்டத்திற்கு புறம்பா சுடுறது, கள்ள துப்பாக்கியில சுடுறது, அதை ஹீரோயிசமா பண்ணி விசில் அடிக்கிறது. அதுவும் சமீபத்துல வந்த படம், சமீபம்னா கொஞ்சம் வருஷம், ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடிகர் சூர்யா நடிச்ச அந்த கௌதம் மேனன் இயக்கிய ஒரு படம் வந்துச்சு, காக்க காக்கன், அப்பட்டமான மனித உரிமை மீறல் படம். அந்த படத்துல சூர்யா ஒரு வசனம் பேசுவார். சூர்யா இப்போ எனக்கு ரொம்ப நல்ல பிடித்த ஒரு நடிகர் தான். இருந்தாலும் அந்த படம் வந்து எவ்வளோ ஒரு மட்டமான வசனத்துல பேசியிருப்பாரு. அப்படி அப்படி ஒரு துப்பாக்கியில் எடுத்து அப்படி சுட்டுட்டு ஐம்பது ரூபா பிஸ்டல், அறுபத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா, நூறுரூவால பிரச்சனை முடிஞ்சுச்சு. ஒருத்தனை வந்து இப்படி சுட்டுட்டு ஒருத்தனை குற்றம் குற்றம் சாட்டப்பட்டால் சிஆர்பிசியின் படி ஐபிசியின் படி அவனை நிறுத்தி விசாரணை செய்யணும். ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்ச, நீ தான் செஞ்சியா, செய்ய வச்சது யாரு, மூல காரணம் யாரு, எங்கிருந்து வர, இதையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு நம்ம சட்டங்கள் சொல்லுது. ஆனா நம்ம ஹீரோக்களுக்கு அவ்வளவு நேரம் ரெண்டரை கால் மணி நேரம் படத்துல அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அப்படி துப்பாக்கி எடுத்து டப்பு டப்புங்குவாரு. அது ஒரு கள்ள துப்பாக்கி. அது சொல்றாப்புல பிஸ்டல் செலவு, வேன் ஜீப் செலவு எல்லாம் சேர்த்து ஒரு இரநூறு முந்நூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருச்சுப்பா. இவனுக்கு உட்காந்து பிரியாணி கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தேட்டரில் அடிக்கிறான் விசிலு, செம்ம விசில்னு. அவனுக்கு அது என்னன்னே புரியல. அவனுக்கு என்ன தெரியுமா, வில்லன், கொடூர வில்லன் அப்படி ஒரு தின்ன சுட்டுட்டு போயிட்டான். போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிக்க வேண்டியதில்லை, ஸ்டேஷன்ல வைக்க வேண்டியதில்லை, விசாரிக்க வேண்டியதில்லை, கோர்ட்டுக்கு போக வேண்டியதில்லை. இதே மாதிரி தான் உங்களுக்கு இன்னொரு தீர்ப்பு வந்துச்சு.
கூட்டு மனசாட்சியின்படி தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. கூட்டு மனசாட்சியின்படிலாம் தீர்ப்பு சொல்லக்கூடாது, சாட்சியங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்லணும். ஆனால் இந்த நம்ம த பிஎன்சி சென்டரில் விசிலடிக்கிறதுக்காக நம்ம தமிழ் நடிகர்களும் தெலுங்கு நடிகர்களும் போலீஸ் கட்ட போகும்போது பண்ணுகிற கொலைகள், ஐயோ அப்பா, ராயபுரம் காசிமேடுன்னு ஒரு ஆயிரம் பேரை கொலை பண்ணியிருப்பாங்க இதுவரையும் இந்த தமிழ் சினிமாவில் என்கவுண்டருங்கிற பேரில். அப்படி கமலஹாசன் வேட்டையாடு விளையாடுல போவார், என் கண்ணு வேணும்னு கேட்டியாமே அப்படின்னு ராயபுரத்துக்குள்ள போய் ஒருத்தனை அடிக்கிறது. பா அந்த ஒரு பாட்டு முடியறதுக்குள்ள ஒரு நூறு பேரை சுட்டு தள்ளி இருப்பார். அந்த ஒரு பாட்டு உண்டு, கற்க கற்கன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு முடியறதுக்குள்ள ஒரு நூறு பேரை சுட்டு கொலை பண்ணியிருப்பாங்க. அந்த படத்திலேயே வில்லன் ஒரு ஐம்பது பேர், கமல் ஒரு நூறு பேருன்னு மாறி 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 கொலை. போலீஸை இப்படி கொலை செய்யறதுக்கெல்லாம் சட்டப்படி அனுமதி கிடையாது. போலீஸ்காரனுக்கு அடிக்கவோ சுடவோ உரிமை கிடையாது. ஆனா நம்ம தமிழ் சினிமாவை பார்க்குற ஒரு இளைஞனுக்கு போலீஸ்காரனா சுடலாம், போலீஸ்காரனா அடிக்கலாம். அதே போல இந்த விலங்கு மாட்டிட்டு இழுத்துட்டு வர மாதிரிலாம் படத்துலலாம் காமிக்கிறாங்க நம்ம ஹீரோக்கள் அப்படி இழுத்துட்டு வர மாதிரி. அப்படிலாம் சட்டப்படி கிடையாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஆடையை அணுவி உள்ளாடையோட உட்கார வச்சு அடிக்கிற மாதிரி காட்சிகள் சட்டப்படி அதெல்லாம் தப்பு. அதை வில்லன் போலீஸ் செய்யறத கொடூரமா காமிப்பான். கதாநாயகனே போலீஸா இருக்கும்போது இவன் அதை செய்யும் போது இவன் விசில் அடிக்கிறான். அப்ப என்கவுண்டர்னா பெருமை, என்கவுண்டர்னு பேர் வச்சுக்கிறது, இதையெல்லாம் வந்து போலீஸின் அடையாளமா வடிவேலு சொல்லுவார்ல, encounter ஏகாம்பரம்னு அப்படி வச்சுக்கிறது. இது எதுல இருந்து வருது? ஒரு போலீஸ்னா நான் யார் தெரியுமா, எத்தனை encounter பண்ணியிருக்கேன், இதை ஒரு பெருமையா சொல்றாங்க. என்கவுண்டருங்கிறது சட்டத்திற்கு முரணானது. அப்ப போலீஸ்காரை வந்து ஒரு உண்மையான குற்றவாளியை காப்பாற்றணும்னு நினைச்சா இருக்கிறே ஒரு அப்பாவி. யாரா அவன்? சார் அம்மா அப்பா இல்லாதவன் சார், இவ்வளோ கஞ்சிக்கு அன்றாடம் காட்சி சார், பொண்டாட்டி தினக்கூலி தான் சார், பார்த்து ஒரு ஐம்பதாயிரம் அவங்க குடும்பத்துக்கு கூட்டாவில முடிச்சு விட்டுலான்னா முடிச்சு விடலாம். அப்படித்தான் பல என்கவுண்டர்கள் நடக்குது. எந்த அரசா இருந்தாலும் இப்படிதான் நடக்குது. இதை நியாயப்படுத்தி தான் சினிமாக்கள். இதை நம்ம தெரிஞ்சுக்காம நம்ம பிடித்த அபிமான ஹீரோக்கள் அப்படி encounter பண்றது, ரவுடியை அடிச்சு இழுத்துட்டு வர்றது, போலீஸ்காரனா பயம் இருக்கணும்டா அப்படின்னு மிஸ் அடிக்கிறான், சூப்பர் அப்படின்னு. அப்ப இந்த என்கவுண்டரை வந்து ஒரு ஒரு புனிதமாக கற்பிச்சதுல சினிமாக்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் லாக்அப் டெத்தை கூட நியாயப்படுத்தி இந்த விஜய் சேதுபதி ஒரு படம் நடிச்சாப்புல, சேதுபதினு முழுக்க முழுக்க போலீஸ் பண்ற அட்ராசிட்டியை பெரிய ஹீரோயிசம் மாதிரி எடுத்திருப்பாரு. அது பெண்களை ரொம்ப இழிவுபடுத்தி வேற அந்த படம் இருக்கும். அவர் மனைவியை வந்து கடைசி வரையும் ஒரு போகப் பொருளாவே காமிச்சிருப்பாரு. அந்த ஏழு வயசு பையன் கூட எதிரியை வச்சு துப்பாக்கியை தூக்கிக்காம அந்த லேடி பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி அந்த படமே ரொம்ப மனித உரிமை ஆர்வலர்கள் இருந்து எல்லாரையும் இழிவுபடுத்தி ஒரு படம் நடிச்சிச்சு. விஜய் சேதுபதி நடிச்சார், சேதுபதினே பேர் அந்த படத்துல. அப்ப ஹீரோக்கள் வந்து போலீஸா நடிச்சாலே அவங்க வந்து சட்டத்திற்கு புறம்பா தான் செயல்படுறான். சட்டத்திற்கு புறம்பா செயல்படுகிற போலீஸ்காரனை தான் ஹீரோவா நம்ம தமிழ் சினிமா இதுக்காரன் காமிச்சிருக்கு. போக்கிரி படத்துல அவர் வந்து மறைமுக ஆளா இருப்பாரு, ஒரு பத்து பதினஞ்சு பேரை கொலை பண்ணிடுவாங்க, கேட்கவே ஆளு கிடையாது, கொண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. துப்பாக்கின்னு ஒரு படத்துல அவங்க பாட்டுக்கா அதுல வந்து முஸ்லீம்ஸு அவங்க இதை ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு என்னென்னமோ கான்செப்ட் படத்துல போட்டு அவன் பாட்டுக்கு சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான்.
கேட்டா அது தீவிரவாதத்தை அவர் ஒழிக்கிறாரு அப்படின்னு. அப்ப இத்தனை நாளா போலீஸோ அரச பயங்கரவாதமோ தன்னுடைய சதியை செய்வதற்கு இங்குள்ள இஸ்லாமியர்கள் மீதோ தலித்துகள் மீதோ தங்களை வஞ்சத்தை தீர்த்து கொள்வதற்கு இந்த மாதிரி திரைப்படங்கள் உதவுது. பெரும்பாலும் இவங்க encounter பண்றவங்க எந்த ஏரியாவா இருப்பாங்க? ராயபுரம், காசிமேடு, திருவொற்றியூர். ஆள் பார்க்க எப்படி இருப்பான்? கைலி கட்டியிருப்பான், கருப்பா இருப்பான். பெரும்பாலும் ஒரு ஒடுக்கப்பட்ட சகோதரனா தோழர் மீனவராகவோ ஒரு தலித்தாவோ இருப்பதற்கான தோற்றம் தான். அந்த தோற்றத்தை வச்சே நம்ம மக்கள் பொது புத்தி பண்ணிடும். ஓ எஸ்சியா, இவங்க தப்பு செய்வாங்கப்பா, இவங்க ஆளை பார்த்தாலே தெரியல, ஆளும் கைலியும் கலரும். இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பொது புத்தியை உண்டு பண்றதுல இந்த சினிமாக்களுக்கு வந்து பெரிய அளவுல பங்கு உண்டு. இந்த சந்தான ஒரு படத்துல சொல்லுவாப்புல, என்ன ராயபுரமா நீ, அது எவ்வளவு மோசமான இடம் தெரியுமா? யாரு ஜோக்குங்கிற பேர்ல காசிமேடு, யோ அது ஏரியாவையாது, பேங்க்ல பணம் கொடுத்து வாங்கவே முடியாதியா. காசிமேடுங்கிறது உழைக்கும் மீனவர்கள் அதிகம் இருக்கிற பகுதி. அந்த பகுதியை வந்து அவ்வளவு இழிவுபடுத்தி சந்தானம் பேசியிருப்பாங்க. அப்ப தமிழ் சினிமால ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் தப்பா இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க, அசிங்கமா இருப்பாங்க, ஒழுக்கக்கேடா இருப்பாங்க, கஞ்சா வைப்பாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டு. இன்னொரு புறம் போலீஸ்காரங்க வந்து அந்த ஏரியா பசங்களை அடிச்சு கொல்றது, இது பண்றது. உடனே இவன் கை தட்டுறான். முதல்வன் படத்துல ஒரு ஃபோன் வரும், சார் அந்த குப்பத்து பசங்களாம் என்னை ஈவிடிசிங் பண்றாங்க சார். நல்லா யோசிச்சு பாருங்க, குப்பத்து பசங்க ஈவிடிசிங் பண்றாங்க. அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஒரு பிராமின் ஃபோன் பண்ணி, சார் குண்டு வச்சிருக்கா சார், இந்த நாட்டை காப்பாற்றணும் சார். பிராமின் நாட்டை காப்பாற்றுவாரு, குப்பத்து பையன் பொம்பளை பிள்ளையில ஈவ்டீசிங் பண்ணுவான். இந்த காட்சி பதிய வைக்கப்படுது. இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு என்கவுண்டரையும் நியாயப்படுத்துவாங்க. இது எவ்வளவு ஆபத்து பாருங்க. தலித்துகளை encounter செய்யலாம், முஸ்லீம் பேர் தாங்கியவர்கள் தீவிரவாதியாக தான் இருப்பாங்க, புரியுதுங்களா? பெரும்பாலும் encounter ல இறக்குறதுல பெரும்பாலும் நைன்டி பர்சன்ட் தலித்துகளா இருப்பாங்க, பிற்படுத்தப்பட்டவர்களா இருப்பாங்க. ஏன் மற்ற ச முற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் சேர்ந்தவங்க நாட்டுல தப்பே பண்றது இல்லையா? குழந்தைகளை வன்புணர்ச்சி செய்யற கேஸ்ல அவங்களாம் மாற்றுறதே இல்லையா? அது எப்படி சார் இவங்க மட்டும் மாற்றுறாங்க, இவங்கள மட்டும் தண்டனை கொடுக்குறாங்க? அப்ப இது எவ்வளவு ஒரு பாரபட்சமான ஒரு சூழல், அரசியல் சட்டம், காவல்துறை சட்டம் இருக்குன்னு நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இது நாள் வரையும் கஸ்டடி டெத்துல எத்தனை பணக்காரன் சார் செத்துருக்கான், எத்தனை மிடில் கிளாஸ் செத்துருக்கான்? ஏழைகள் மட்டும் சாவான், தொழிலாளர்கள் மட்டும் சாவான், அன்றாட காட்சிகள் மட்டும் சாவான். அவன் பெரும்பாலும் மோஸ்ட் பேக்வர்டு கம்யூனிட்டியாவோ ஷெட்யூல் காஸ்டாவோ பேக்வர்டு கம்யூனிட்டியா மட்டும்தான் இருப்பான், ஃபார்வர்டு கம்யூனிட்டியா இருக்க மாட்டான். ஏன்னா அவங்கள தான் கொன்னா கேட்க நாதி இல்லை. புரியுதுங்களா? இன்னும் இவ்வளவு அரசியல், ஹியூமன் ரைட்ஸ், அது ஃபெமினிஸ்ட், அது இதெல்லாம் பேசினாலுமே இன்னும் கஸ்டடி டெத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்டவங்களும் சாகுறான், இல்லாதவனும் இயலாதவனும் சாகுறான். நம்ம சொல்றோம் இல்லாதவங்களுக்கு ஏழைகளுக்கு யூனியன் இருக்கு, வேலை எல்லாம் இருக்குப்பா, ஆனா அவன் சாகிறவன் செத்துக்கிட்டு தானே இருக்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் இந்த சினிமாக்கள். சினிமாங்கிறது தமிழ் சமூகத்துல இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இந்த encounter கஸ்டடி டெத்துக்கு எதிராக பல நல்ல படங்கள் வந்திருக்கு. வேட்டையன் ரஜினிகாந்த் நடித்த படம். என்கவுண்டருங்கிறதே பணக்காரர்களையும் பெருநிறுவனத்தையும் எவனையோ காப்பாத்துறதுக்காக எவனோ ஒருத்தனை பலிகாடாக்குறது, அவன் கேரக்டரை அசோசியேட் பண்ணி கொண்டு வராங்கிறத சொன்ன ரஜினிகாந்துடைய வேட்டையன் திரைப்படம் இந்த இடத்தில் முக்கியமான இடம் பெறுகிறது. அதற்கு பிறகு விசாரணைன்னு வெற்றிமாறன் எடுத்த படம். எந்த அளவுக்கு ஒரு இன்னொரு ஸ்டேட்ல தமிழ்நாட்டை பத்தி ஒரு பார்வை இருக்கு. ஒரு தமிழனை தீவிரவாதி ஆக்கணும்னா அவன் ஒரு ஏழை எளியவனா இருந்தா அவனை எல்டிடியோட தொடர்புபடுத்து, அவன் ஈழ போராளியான்னு பாரு அப்படின்னு லிங்க் பண்ணி அவனை முடிச்சு விடுறது. அந்த மாதிரி இப்படி ஒரு மொழி சார்ந்த அரசியல், மாநிலம் சார்ந்த அரசியல், இந்த மாதிரியெல்லாம் அந்த என்கவுண்டருக்கும் போலீஸ் அதிகாரத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு வெளிப்படுத்தின படம் விசாரணை. தப்பே செய்யாத ஒருத்தன் அஞ்சு பேரை சுட்டு கொன்றாங்க. இது நடந்துகிட்டு இருக்கு. இத காமிச்சாரு. அதே வெற்றிமாறன் விடுதலை படத்தில் எப்படி வந்து ஒரு பழங்குடியினரை, மலைவாழ் மக்களை இவன் எல்லாம் தப்பு செஞ்சிருப்பான், ட்ரைபல் பீப்புள் தானே அப்படின்னு போலீஸ் அவர்களை எப்பவுமே அவர்களை ஒரு அடி, நம்ம அடிக்கிறதுக்கும் நம்ம அதிகாரத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் உட்பட்டவன் தானடா நீ, அந்த வீட்டு பொண்ணுங்களை எப்போ போனாலும் நிர்வாணப்படுத்தலாம், நிர்வாணப்படுத்தி நிற்க வைக்கலாம், செய்யக்கூடாத சித்திரவதைகளை செய்யலாம், யாரு அந்த பொண்ணு என்ன பெரிய இந்த ஜாதியா, ஒடுக்கப்பட்டவர் தானே, பழங்குடியினர் தானே, எப்படி வேணாலும் கேவலப்படுத்தலாங்கிற அந்த மைண்ட் செட் இந்த காவல்துறைக்கு எப்படியெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படுத்தின படம் தான் விடுதலைல வந்தது. அப்ப இந்த மாதிரி என்கவுண்டருக்கு எதிராகவும் கஸ்டடி டெத்துகளுக்கு எதிராகவும் அவ்வப்போது படங்கள் கொஞ்சம் வந்திருந்தாலும் என்கவுண்டரை பெருமைப்படுத்தி நம்ம ஹீரோக்கள் மீசையை முறுக்கி அடிச்சு கொண்டது நிறைய படங்கள். சிங்கம்னு ஒரு படம், சாமிங்கிற படம், நான் போலீஸில் பொறுக்கிங்கிறது, நீ ஜாதிக ஊர்வலம் நடந்தா நான் சோடா பாட்டிலையும் அருவாள் எடுத்து வெட்டுவேன்னு போலீஸ்காரன் ரவுடி மாதிரி பேசுறது, அதை விசில் அடிக்கிறான். அடக்குமுறையை பெருமையா பேசுறது, அதிகார வர்க்கத்தினுடைய செயல்பாடுகளை விசிலடிக்கணும் மாதிரி ஹீரோயிசமா காமிக்கிறது, இந்த மாதிரி எல்லா அயோக்கியத்தனங்களையும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் மனித உரிமைக்கு எதிராகவும் பேசிய சினிமாக்கள் நிறைய இருக்கு. இவ்வளவு மோசமான திரைப்படம் நடித்த சூர்யா மாதிரியான நடிகர்கள் ஜெய்பீம் மாதிரி உண்மையில் போலீஸுடைய முகம் என்ன, ஒரு மனித உரிமைக்கு போராடுகின்ற வழக்கறிஞருடைய போராட்டம் என்ன, சட்டம் எதுவுமே தெரியாத படிப்பறிவு இல்லாத ஒரு மலைவாழ் மக்கள் இந்த மாதிரி போலீஸ் பொறியில் சிக்கி உயிரிழந்துட்டா அந்த குடும்பமும் அந்த பெண்ணும் அந்த குழந்தையும் அந்த ஏரியா அந்த மக்களுக்கு யார் நாதி? இந்த சட்டம் தான் அவர்களுக்கு துணை. ஆனால் அந்த சட்டம் அவர்களுக்கு துணையா இருக்குமா? இது எப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குங்கிறத அழகாக சொன்ன ஜெய் பீம் அப்படிங்கிற படம். ஸோ தமிழ் சினிமாவில் மோசமான சினிமாக்கள் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்னா ஒரு பதினைந்து விழுக்காடு நல்ல சினிமாக்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே என்கவுண்டரை எதிர்த்து நடித்த வேட்டையன். ஏன்னா அவரே ஜெயிலர் தர்பார்னு என்கவுண்டரை ஆதரித்து நடித்த மசாலா படங்களும் வந்திருக்கு. அந்த நிலையில் அவரே வேட்டையன் மாதிரி ஒரு நல்ல படத்தையும் தந்திருக்காரு.
சூர்யா என்கவுண்டரை ஆதரித்து மட்டமான படங்களில் நடித்தாலும் அவரே ஜெய்பீம்னு ஒரு சமீபத்தில் ஒரு நல்ல படத்தை தந்ததையும் பார்த்தோம். நாம எப்படி இருக்கிறோம்னா, இப்படி மனித விரோத காட்சிகளை, encounter, க கஸ்டடி வதை, இது மாதிரி காட்சிகளை ஹீரோ வில்லனை தானே அடிக்கிறான், வில்லனை தானே கொலை பண்றாங்கிற அடிப்படையில் ஒரு கொலையை நியாயப்படுத்துவதும் ஒரு மனித வதையை நியாயப்படுத்துவதும் போலீஸ் செஞ்சா எல்லாம் சரிங்கிற முட்டாள்தனமான அரசியலமைப்புக்கு எதிரான அந்த மனநிலையை ரசிகர்களிடம் ஏற்படுத்துவதும் தான் இந்த திரைப்படங்களுடைய வெற்றி. அப்ப நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்ல இதெல்லாம் தப்பான சினிமாக்கள், குழந்தைகள்கிட்ட போய் சேரக்கூடாது. எப்படி செக்ஸ் காட்சிகள், ஆபாச காட்சிகள் குழந்தைகளை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதை விட மோசம் encounter காட்சிகள். என்கவுண்டரையும் இந்த மனித வதைகளையும் கஸ்டடியில ஹீரோக்கள் வந்து யூனிஃபார்மோட கொலை செய்வதை பெருமையாக காண்பிக்கின்ற படங்களும் தடை செய்யப்பட வேண்டிய படங்கள். அடுத்த தலைமுறை இந்த மாதிரியான திரைப்படங்கள், இந்த மாதிரி முட்டாள்தனமான வன்முறை காட்சியிலிருந்து விடுபட்டால்தான் அஜித் குமார் போன்ற அப்பாவிகள் கொலை செய்யப்படுவது நிறுத்தப்படும். இது ஒரு சமூக பொறுப்பும் நமக்கு இருக்கு. யாரோ ஒரு போலீஸ்காரனுக்கும் இதுக்கும் நடந்த விஷயம் இல்லை. சமூகம் விழிப்புணர்வோடு இருக்கணும். காவல்துறை குறித்து, இங்கே உள்ள சட்டங்கள் குறித்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. இல்லைன்னா இப்படித்தான் முட்டாள்தனமா சினிமாக்கள், ஹீரோக்கள் அவங்க அரசியல்வாதி வர அரசியலுக்கு வர்றதுக்கு இப்படி முட்டாள்தனமா படங்கள் எடுத்து நம்மளை ஹீரோயிசமா நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருப்பான். இந்த உண்மைகளை புரிஞ்சுக்கணும். சமூகம் முன்னேறுவதையும் சமூகத்தை அடுத்த கட்டத்தில் நகர்த்துவதும் நமக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் எந்த அளவுக்கு பங்கு இருக்கிறதோ, சினிமாக்களுக்கும் சினிமாவை எடுக்கின்ற படைப்பாளிகள் கதாநாயகர்களுக்கும் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு. ரசிகர்களுக்கும் அதில் பங்கு உண்டுங்கிறத வெளிப்படுத்த தான் இந்த காணொலி. இது போன்ற சினிமா குறித்து வித்தியாசமான பல்வேறு விதமான பரிணாமங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.